வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing 7.5 channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இன்னைக்கு பாருங்கள், 1/8/2024க்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 31/7/2024க்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸிங்கை பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு கெஸிங் குரூப் இருக்குன்பா. கெஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு கெஸிங் குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு, அதாவது 30 நாளைக்கு பார்த்தீங்கன்னா 1 மணி, 6 மணி, 8 மணி Kerala இந்த 4 ஷோவுக்கும் சேர்த்து உங்களுக்கு கெஸ்ஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த கெஸ்ஸிங் குரூப்புக்கான ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் சேனல் இருக்குது. ரிசல்ட் சேனலுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா மெயின் சேனலில் கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கங்க. அது வந்து ஃப்ரீ தான். 1 மணிக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 5 7 4. இந்த 5 7 4க்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த ஒரு வினிங்குமே வரல நண்பா. எல்லாமே பார்த்தீங்கன்னா டோட்டலாக மிஸ் ஆயிடுச்சு. 5 7 4 சுத்தமாக எதுவுமே கனெக்ட் ஆகலை. எல்லாமே டோட்டலாக ஃபில் ஆயிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா 9 4 1 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா 9 4 1க்கு பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் நம்மளுக்கு சி போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. அதே வந்து நம்மளுக்கு ஆல் போர்ட்லேயும் கொடுத்துருக்கோம். அந்த ஆல் போர்டில் 1ஆம் நம்பர் ரொம்ப சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. மெயினாக ஆல் போர்டு வந்து நம்மளுக்கு 6 மணிக்கு வந்து வெற்றி கிடச்சிருக்குன்பா. ஒரு ஆல் போர்டு நம்மளுக்கு வெற்றி கிடச்சிருக்கு. அதேமாதிரி பார்த்திங்கன்னா 8 மணி 8 மணிக்கு பார்த்திங்கன்னா 4 8 6. இந்த 4 8 6க்கு பார்த்திங்கன்னா 4 8 6 3 நம்பருமே கிடச்சிருக்கு. ஆனால் 3 நம்பருமே பார்த்திங்கன்னா போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்துருச்சுன்பா. அதனால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டோட்டலாக மிஸ் ஆகிருக்கு. 6 4 அப்படின்ற ஒரு செட்டு கொடுத்துருக்கோம். அதை மாற்றி கொடுத்துருந்தோம்னா ஒரு செட்டு வெற்றி கிடச்சிருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா மிஸ் ஆகிருக்கு. இந்த 4 8 ஒரே ட்ரிக்கில் கிடச்சதுனால நம்மளுக்கு இன்றைக்கி இதில் ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றியை வந்து மிஸ் பண்ணியிருக்கோம் நண்பா. 4 8 அப்படின்றது வந்து நீங்கள் பாருங்கள், 6 4 6 8 அப்படி நம்ம சேர்த்து கொடுத்துருக்கோம். இதுலேயும் 6 4, இதுலேயும் 6 8. 4 பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்குன்பா. 6 4 பார்த்தீங்கன்னா ஏசி வந்து கனெக்ட் ஆகிருக்கு. 8 6 அப்படின்றது வந்து பிசி, இது ரெண்டும் பிசி வந்து கனெக்ட் ஆகிருக்கு. ஜஸ்ட்டில் நம்மளுக்கு வந்து 4 பாக்ஸ் வந்து மிஸ் ஆகிருக்குன்பா. ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுக்க வேண்டியது ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. அடுத்து ஆல் போர்டு பார்த்திங்கன்னா 4 6 ரெண்டு நம்பருமே இன்றைக்கி நம்மளுக்கு மெயினாக வந்து ஆல் போர்டு வெற்றி கொடுத்துருக்குன்பா. நம்மளுக்கு சூப்பராகவே வெற்றி கொடுத்துருக்கு. ரெண்டு நம்பரையும் ட்ரை பண்ணியிருந்தீங்கனாலும் சரி, ரெண்டில் ஒரு நம்பரை ட்ரை பண்ணியிருந்தீங்கனாலும் சரி, ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் மெயினாக நம்மளுக்கு வெற்றி கொடுத்துருக்குன்பா. ரொம்பவே சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு 1 மணிக்கு வெற்றி கொடுக்கல, 6 மணிக்கு ஒரு ஆல் போர்டு வெற்றி கொடுத்துருக்கு. 8 மணிக்கு பார்த்திங்கன்னா 2 ஆல் போர்டுமே வெற்றி கொடுத்துருக்கு. ரொம்பவே சூப்பரான வெற்றி, ஒரு அற்புதமான வெற்றி பார்த்திங்கன்னா 8 மணிக்கு நம்ம எடுத்திருக்கோம். சரி, ஓகே. அடுத்து பாருங்கள், 1/8/2024க்கான dear lottery guessing பாருங்கள். 1 மணிக்கான கெஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 82, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 46, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 59. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 84 85 45 49 24 25. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 845 849 865 869 245 269. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 89 89லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்போ உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். 6 மணிக்கு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 64, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 71, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 25. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 61 62 65 75 15 45. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 672 675 612 615 472 415. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 6 5லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்போ அவங்க கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள் 8 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். 8 மணிக்கு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 84, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 60, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 19. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 86 81 89 61 69 49. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 861 869 801 809 461 409. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 46 46லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்போ அவங்க கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கங்க. நம்ம கெஸிங் எல்லாமே ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி கூட வரக்கூடும். அதனால தான் மெயினாக நம்ம வந்து ஆல் போர்டை டார்கெட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு ரெண்டில் எந்த நம்பர் ஸ்ட்ராங்காக போடுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்கன்பா. நம்மளுக்கு இன்றைக்கி அதாவது 1 மணி, 6 மணி, 8 மணி இந்த 3 ஷோக்கும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 44660055 அப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் உங்களுக்கும் ஸ்ட்ராங்காக தோணுச்சுனால் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, பாய்.